ஆமா எப்பா நிறைய பழம் தரேன்.
ஒரு விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு வரணும்.
எப்பா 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 இந்த இது கூட டிஷ்யூ பேப்பரை
அரசாங்கம் இதில் வச்சு வெட்டலாங்க.
இல்லை இல்லை
நீங்க அப்படியே வைங்க, ஏங்க வைங்க, எம்எல்ஏ வெட்டுவாரு.
ஆ பாருப்பா, என்ன கொடுமைனா விவசாயிகள் வந்து 3 மாசம் விளைவிக்கிறான்.
வாங்க.
அந்த விளைவிக்கிற பழத்தை எப்படி இப்படிதான் வெட்டணும்?
இல்லை இல்லை, இது இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
இப்படியா?
ஃபுல்லாக அப்படியே
இப்படி அறுக்கிறான். ஐயோ ஐயோ, எவ்வளவு அற்புதமான ஒரு பழம் தான். இந்த பழத்துல வந்து அது இருக்குது இது இருக்குதுங்கிறானுங்களே பாவிங்க. பணத்தை வாங்கிட்டு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்காரன் பணத்தை வாங்கிட்டு இந்த உணவுத்துறை அதிகாரின்ற ஒரு ஆளுங்கெல்லாம் இப்படி பண்றாங்க.
ரெண்டா போட்டு சைஸ் போட்டு
இந்த பாருங்க எவ்வளவு அருமையா அட்டா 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 தேனும் அப்படியா அறுக்கும் போதே எப்பா ஒரு இது டிஷ்யூ பேப்பர் கூட இந்த பழத்தை இறக்கிறத நம்ம பார்த்தோம், இறக்கிறத பார்த்தோம்.
இது ரெண்டா போட்டால் சாப்பிட்றதுக்காக.
அப்படியே
இதில் இதில் இதில்
இறக்கிறத நம்ம பார்த்தோம். வண்டி விட்டு இறக்கிறத பார்த்தோம்.
அதாவது
இப்ப அறுக்கிறது நம்மளே அர்த்தம். சுத்தி சுத்தி பார்த்தேன் ஏதாவது ஓட்டை கட்டிருக்கான்னு எதுவுமே இல்லை இந்த இடத்துல. இதை வந்து இல்லைப்பா, இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு, டே டிஷ்யூ பேப்பர் கூட ஒட்டி பார்க்கலாம்,
இருங்க, எல்லாத்துக்கும் ஒரு அறுத்து கொடுங்க.
சாப்பிடலாம்பா.
அந்த பழத்தை எல்லாம் அறுத்து கொடுங்க.
அப்படியே சர்க்கரை சர்க்கரை போட்ட மாதிரி இருக்குது. ஆனா சர்க்கரையை போட்டீங்க நீங்க.
இருக்கு அதே
கொடுமைப்பா கொடுமைப்பா. இந்த ஆள் கூட சாப்பிடுங்க பந்தப்பா கொடுங்க இந்தா.
எல்லாம் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க.
இந்தா அது சொல்றாங்க இந்த டிஷ்யூ பேப்பர்ல அது அப்படி ஆகுது இது அப்படி ஆகுங்கிறாங்கல்ல. நான் பாருங்க இந்த டிஷ்யூ பேப்பர்ல நம்மளே அர்த்தம் இந்தா அர்த்தம். என்ன எங்க வருது எங்க வருது?
தண்ணியில் போட்டாங்க, தண்ணியில் போட்டால் அது கரைஞ்சிடும்.
தா இது வந்து
கெமிக்கல் வந்து
தா
தக்காளிக்கும் வரும், பப்பாளிக்கும் வரும்.
இதோட நேச்சுரல் அதுங்க. கழுவுனீங்கன்னா இது போயிடும். சாயமா இருந்து ஓட்டிட்டு போகாது.
தா இருக்குது. இது வந்து என்ன இதா இதை இதை அதை அப்படியே கழுவி கொடுமா. தா தா பாரு, தா பாரு, அதை பாரு, அது போயிடுச்சு. இது வந்து இந்த பேர் இருக்குது, அற்புதமானது.
ஆமா
நீங்க தயவு செஞ்சுங்க, நான் இந்த நேரலையில பார்த்து கொண்டிருக்கிற அருமை நண்பர்களே உறவினர்களே உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது என்னன்னா, இந்த திண்டிவனம், விழுப்புரம், காஞ்சிபுரம் இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல இந்த வெய்ய காலத்துல வெயிலையும் பார்க்காம கடனை வாங்கி இந்த மாதிரி எப்பா எல்லாம் அறுத்து சாப்பிடுங்கப்பா, நாங்கள் மட்டும் சாப்பிட்றோம், நம்ம எல்லாத்தையும் அறுத்து கொடுமாம்மா, இந்த மாதிரி அறுத்து கொடுமா, தா தா நானே அறுத்து கொடுக்குறேன், இந்தா வாய்ப்பா, தா வாய்ப்பா. அரே
நீங்க போங்க.
ம்
அதாவது திட்டமிட்டு கார்பரேட் நிறுவனங்கள் வந்து திட்டமிட்டு விவசாயம் அழிக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு பண்றாங்க.
ஆமாம், சொல்லு சொல்லு.
அது மக்கள், பொதுமக்கள் புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே கோசா பழத்தை தவிர வெயில் காலத்துல எதுவுமே வேற எதுவும் சாப்பிடாதீங்க.
ம் இந்தா இந்தா, அறுத்து கொடு அறுத்து கொடு அறுத்து கொடுந்தா.
சின்ன கத்தி இருந்தா அது வாங்க, அது கைக்கு வந்துடும்.
எல்லா மக்கள் விவசாயிகளை வாழ வைங்க. எல்லா கடையிலையும் கோசா பழத்தை வாங்கி சாப்பிடுங்க.
கைக்கு வந்துருமா?
இந்த
கைக்கு வந்துடும் அந்த கத்தி.
இந்தா.
பன்னாட்டு நிறுவனங்கள் பெப்சி, கொக்கோ கோலா இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க.
சின்ன கத்தி இருந்தா சின்ன கத்தி எடுத்துக்கோங்க. இந்தாங்க,
ம்
விவசாயிகளை வாழ வைங்க.
கட் பண்ணுறதுக்கு இது நான் அதை வச்சுக்கோங்க.
இப்பெல்லாம் சாப்பிட்டு இப்படி விழிப்புணர்வு பண்ணாதான் எல்லாருமே உங்களுடைய பேஸ்புக்ல நீங்க வந்து மாதிரி சாப்பிடுற மாதிரி வீடியோ எடுத்து போடுங்க, போட்டோ போடாதீங்க, வீடியோ எடுத்து போடுங்க.
இந்தா.
விவசாயிகளுக்கு ஆதரவா இருங்க.
இல்லை இல்லை, இன்னொன்று, விவசாயி மட்டும் அழிஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பண்ண முடியாது.
விவசாயி தான்
நாடு உருப்படாது. நான் விவசாயி
கொரோனா காலத்துல எல்லாரும் விவசாயிட்டு தான் போய் நின்னோம். கடைசியா இது எல்லாம் பணம் இருந்துச்சு, கோடிக்கணக்கில் பணம் இருந்தவங்க கூட விவசாயிட்டு தான் போய் நின்னாங்க.
அது ஆமாம்.
விவசாயி நல்லா இருந்தாதான் இந்த தமிழகம், இந்த உலகம் நல்லா இருக்கும்.
ஒண்ணுங்க, நம்ம வாங்கா போட்டுன்னு வச்சுங்க. இது எப்போ லோடு வந்துச்சு? இப்போ இன்னைக்கு வந்துச்சு.
இந்தாண்ணே தலைவர், ரெண்டாண்ணே.
ஒரு நாளுக்கு விட்டு ஒரு நாள் லோடு வருது.
ஆமாம்
இங்கே இந்த லோடு வந்ததுனா தாங்க 100 ரூபா 150 ரூபாய்க்கு விற்ற காய் நீ வெறும் 30 ரூபா 20 ரூபா 10 ரூபாய்க்கு போயிடுச்சுங்க. அவன் வந்து விதை வாங்குறதே ரொம்ப கொடுமை. விதை வாங்குறது ரொம்ப அதிகமான ரேட்டு கொடுத்து வாங்குறான். எல்லாத்தையும் கொடுப்பா.
இப்ப எல்லாத்துக்கும் உங்களுக்கு சண்முகம் சின்னசாமி எல்லாம் எல்லாருமே சாப்பிடுங்க. மகளிருக்கெல்லாம் கொடுங்க, வாங்க மகளிரெல்லாம் வாங்க.
பரவாயிப்பா, அடுத்து கூட.
இன்னொரு பழம்
ம்
இன்னொரு பழம் வெட்டி கொடுங்க.
அந்தாண்ட வாங்க.
பழத்தை காட்டுப்பா.
எத்தனை கோடி இன்பங்கள் வைத்தா இறைவா. இந்த பழம் மாதிரி இயற்கையில வரப்பிரசாதம். ஆமா,
எல்லாத்தையும் சாப்பிட்றத காட்டுப்பா, காட்டுப்பா.
அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்பா ஆளுக்குண்ணே.
தலைவர் தலைவர் பரவாயில்ல விடுங்க விடுங்க. என்ன தலைவர், இது இப்படி சாப்பிட்டா தான் கடி சாப்பிட முடியும். இந்த இப்படின்னா கடி சாப்பிடலாம்.
பாதியா கொடுங்க. அண்ணன் தான் கட்டு.
ம் ரொம்ப
சேலம் மாநகரம்,
இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிற இடம் புதிய பேருந்திலிருந்து மேம்பாலம் ஏறுறோம்.
சேலம் மாநகரம்.
சேலம் மாநகரத்தில் மேம்பாலம் ஏறுறோம். ஏறின உடனே இந்த பாருங்க பாலம் இறங்குது, திவ்யம் ஜுவல்லர்ஸி. அதுக்கு பக்கத்துலேயே ஐயப்பங்கடை, குரங்கு சாவடி ஐயப்பங்கடை.
ஒரு நாளைக்கு ஒரு லோடு 2 லோடு ஓடுது. மிக மிக குறைந்த விலை. எப்படின்னா எல்லாத்துக்கும் கூட அன்பா பழகக்கூடியவன் தம்பி தான் ஐயப்பன். நீ வந்து ஒன்றும் இல்லை, நான் பணம் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு கேட்க வச்சா இல்லை. அப்படியே இருந்தாலும் கூட உண்மையானுமே ஏழையாக இருந்தால் ஒரு ஒரு பத்தை கொடுக்கறது யோசிக்க மாட்டேன், எல்லாத்துக்கும் கொடுப்பேன்.
அதெல்லாம் கொடுக்கும் தலைவரை, எல்லாருக்கும் கொடுக்கும்.
நல்ல பையன் நம்ம தம்பி. வாங்க சாப்பிடுங்க. நீ அவர்கிட்ட இன்னொன்று சொல்லலாம், இந்த பாருப்பா நான் சாப்பிட்டேன்பா, 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து வர்ற ஏழைகளுக்கு கொடுங்கனாலும் அவர் கொடுப்பாரு.
கண்டிப்பாக
அவர் அதை வச்சுக்க மாட்டார், அது மக்களுக்கு கொடுப்பாரு. அது மாதிரி.
காசு பணத்தை சேர்த்தனாலே புண்ணியத்தை நிறையா சேர்த்துவோம்.
ஆமாம்.
இந்த வீடியோ வந்து விழிப்புணர்வு வீடியோ தான்.
ம்.
விவசாய வாழ வைக்கணும். எல்லாரும் இதே மாதிரி பண்ணுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க, வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க, கோசப்பழம் வாங்கிட்டு போங்க, சாப்பிடுங்க.
சாலை ஓரக்கணும் எல்லாருக்குமே வந்து எந்த பாதிப்புலாம் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்.
அது குறிப்பாக அண்ணன் கூட ஒரு அண்ணன் கூட இல்லை கூட ஒன்று ஒன்று கூட ஒன்று கூட சாப்பிட்ணா சாப்பிட்ணா அண்ணா சாப்பிடுங்கண்ணா சாப்பிடுங்கண்ணா.
போதும் பாரு.
ஏப்பா அது சொல்லியிருப்பா.
ராஜா ராஜா தான் கடைக்காரர் ஓனராக தானே.
அப்படியே அப்படியே போட்டோ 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 எடுத்துக்கப்பா.
ம்.
நம்ம சேலம் மாவட்டத்தில் எம்எல்ஏ சிறப்பாக பணியாற்றுறாரு. அதனால் அவரோட ஆசீர்வாதத்தில் மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுக்குறேன்.
அங்க பாருங்க, போட்டோ ஒன்று.
கண்டிப்பாக
நல்லா
அங்க பாருங்க,
அது யாருங்க பேக்கிங்க?
நம்ம அருள் அண்ணன் தலைவர் அண்ணன் வந்து எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு நான் நல்ல நிலைமையில நல்லா சூப்பராக இருக்கிறேன்னா நம்ம அண்ணன் தான் காரணம்.
மக்களுக்காக நல்லா பண்ணுறது,
அவர் தயவால் தான் இன்னைக்கு நான் சூப்பராக இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
அது மாதிரி மக்கள் நல்லா இருக்கணும்.
அப்படி இல்லைப்பா, கடையை எடுத்ததுனால சொல்றேன். நீ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாருமே மக்களுக்காக ஏன் ஓட்டு போடுற நீ, ஏன் நான் ஜெயிச்சேன், அதனால உனக்கு செய்ய வேண்டியது கடமை.
இல்லைதான் ஹெல்ப் பண்ண அண்ணன் தான் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாரு. நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு. எனக்கு அண்ணன் தான் ஹெல்ப் பண்ணாரு.
நீங்க இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை.
அம்மா, இறைவனும் ஐயாவும் சின்னையாவும் தான் நமக்கு எல்லாத்துக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, ஐயப்பன் தான். அங்க பாரு காலண்டர்.
பப்பாளி சாப்பிட்டீங்களா? பப்பாளி
ம். சூப்பராக
சில்லறை
ம்.
எவ்வளோ
நான் கேட்குறேங்க, இந்த பழத்தை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாம். எல்லா உடல்ல பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு யாரு வேணாலும் இந்த பழத்தை சாப்பிடலாம். இன்னொன்னா என்னம்மா போதுமா போய் முழுக்க முழுக்க தண்ணி தான் எடுத்துருக்கான்.
2 கிலோ ஒரு நாளைக்கு சாப்பிட சொல்றாங்க. இந்த வெயில் காலத்துல ஒரு நாளைக்கு 2 கிலோ சாப்பிட சொல்றாங்க.
ம்.
கேரட் 2 பீஸ்.
தலைவரா?
வேணாம் வேணாம்.
இந்த தலைவரா உங்களுக்கு பேப்பரா? தலைவரா
60 ரூபா தரணும்.
இது எத்தனை நாள்? 3 மாசமா எல்லாமே?
சீசன் 3 மாசம் தலைவரா.
3 மாசம்.
இது என்னன்னா யாரோ ஒரு வகந்தி வந்து எப்படின்னா விவசாயி வாழக்கூடாதுங்கிறதுக்காக வேற இந்த கொக்கோ கோகா கம்பெனி கூட அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஏன்னா அதில் தான் கெமிக்கல் எல்லாமே இருக்கு. அதால கூட அதை வந்து இருக்கும். அவங்க பரப்பன பொருளையாக கூட இருக்கலாம்.
இன்னொன்னுப்பா, ஊசி போடுறது கரெக்டு.
அது
எந்த ஊசி போட்டா ஒரே மாதிரி கலர் வரும்? இது ஒரு முட்டாள்தனமா.
எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எதுவும் இல்லை தலைவரா.
60 ரூபா தரணும். 2 பீஸ்
அது யாரோ ஒரு வகந்தி யாரோ ஒருத்தர் அப்படி பண்ணதுக்கு அது வகந்தியாகி நம்ம
ஜிபே பண்ணிடுறீங்க.
அது ஒரு மெட்ராஸ் ஒரு படுபாவி உணவுத்துறை அதிகாரி இருந்தாலும் ஃபுல்லா போட்டோவில வீடியோல வருவார்.
ஜனங்களை வந்து நம்ப வச்சுட்டாங்க.
அதனால சுய விளம்பரத்துக்காகவோ அல்ல வேற யார்கிட்ட வேலை போனாரோ தெரியல,
ஆமா, கண்டிப்பா அதில் வரும். அவங்க இலை போய் தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
வேலை போய் ஊரு பூரா இப்ப பண்ணி லட்சக்கணக்கான விவசாயிகள் இன்னைக்கு நடு தெருவுக்கு அப்படியே கொண்டு போய்மா கொண்டு வந்துமா ரோட்ல கொட்டுறாங்கப்பா, வாங்கிக்க
ஏன்னா விவசாயம் நிறைய பேர் பாதிச்சுட்டாங்க. ஆமா தலைவர், அவங்க
வயல்ல அறுக்கவே இல்லை.
மாட்டேங்கிறாங்கப்பா.
ஆமா
அறுக்க முடியல, இல்ல அறுக்காம விடவும் முடியாது. அறுக்காம விட்டாலும் அடுத்த வேலை பண்ண முடியாது.
3 மாசம் அவங்க நாவும் பகலுமா அங்கேயே இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க விவசாயிங்க.
கொரோனா டைம்ல வந்து அவங்களுக்கு எவ்வளவு நஷ்டம் இருந்துச்சோ இந்த டைம்ல அதே நஷ்டம் விவசாயிங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஆயிடுச்சு.
ஒருத்தரால் அந்த மாதிரி வந்தது.
ஒரே ஒரு பேட்டி, எவனோ ஒருத்தன் ஊசி போறான்னு ஒரே ஒரு பேட்டி
ஒருத்தரால ஒரு இது சொன்னதுனால.
ஆமா, அது யாரோ ஒருத்தர் அந்த மாரி பண்ணது அதை
தவறா.
ஆனா அது மாதிரி இதெல்லாம் பண்ண முடியாது.
பரப்பி விட்டாங்க.
ம்
இதுல வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. 20 வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் எதுல கலப்படம் வேணாலும் பண்ணலாம். இதுல கலப்படமே பல வகையில பண்ண முடியாது.
முடியும்
தர்பூசணில அடிச்சு சொல்லுவான், 20 வருஷமா வியாபாரம் பண்ணிக்கிறேன், இதை வந்து பண்ணவே முடியாது.
முடியாது.
அடிச்சு சொல்லுவோம் முடியாது. நான் திண்டிவனம் வரலையும் தோட்டத்திலே போய் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம்
இந்த மாதிரி பண்ண முடியாது. ஆனா விவசாயிங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு இது எனக்கு நான் அவங்கள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான், இது விளைஞ்ச இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. இந்த மாதிரி ஊசி இந்த மாதிரி இதெல்லாம் இதுல போடவே முடியாது.
ம்
நேச்சரா இதை சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது, ஜனங்களுக்கு நல்லா இருக்கலாம். நான் புதுசா யாரோ அப்படி பொய் சொல்லி தான் அது விளைஞ்சிய கலப்பிட்டாங்க.
ம்
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு இது வந்ததே கிடையாது. இந்த மாதிரி அது ஒரு விஷயம் நடந்ததாவே யாருமே சொன்னதே கிடையாது. இவர் ஏன் சொன்னாரு, ஏன் அந்த மாதிரி வெயில் சீசன்லாம் இதை நான் நல்லா சாப்பிடலாம், உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், இது ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல.
ஐப்பா எவ்வளோங்க? எத்தனை பழம் எத்தனை நமக்கு?
தலைவரா என்ன தலைவரா நீங்க நல்ல வேலை பண்ணுங்க
நீ பணம் கொடுக்கலன்னா பணம் கொடுக்கலன்னு வச்சுக்க.
தலைவர். கடையும் உங்களுக்கு, நீங்க காசு கொடுத்தா எப்படி தலைவரா?
கடையே உங்களுது, நீங்க போய் காசு
ஏமா சரி, இந்த கடையை என்ன தான் கரெக்டு. இந்த என்ன காயெல்லாம் எனக்கு ஓசலையே வருது உனக்கு.
தலைவர் நீங்க கொடுத்த ஹெல்ப் பல லட்சம் சம்பாரிச்சிருக்கிற தலைவரா. நீங்க ஹெல்ப் பண்ணாலும் அந்த மாதிரி இருந்திருக்க முடியாது.
கடன் அடைச்சிருப்பா, அவ்வளோதான்.
இந்த கொடியை பாத்தீங்களா?
ம்
ஏற்கனவே தொகுதி மக்களுக்கு எந்த பார்ப்பா நல்ல சிறப்பா இருக்குது. நிறைய எம்எல்ஏ நிறைய கூட கொடுத்துட்டு இருக்காரு ஏழை இந்த ஓரமா தெருவோர மக்களுக்கெல்லாம். வாங்க வந்து சாப்பிடுங்கப்பா. நீங்களாம் பழம் சாப்பிடனாலதான் இந்த எம்எல்ஏ வந்து இங்க இது பண்ணிட்டு இருக்காரு. விழிப்புணர்வு வீடியோ
ஏம்மா இது எவ்வளோ? வாங்க வாங்க சார். இது
20 ரூபா பீஸ்.
இது பத்து, இது பத்தா?
இல்ல, அப்படியே
இல்லம்மா, இல்லம்மா, இது 20 ரூபா.
இது அப்படியே ஒரு பீஸு
ஒரு பழம் எவ்வளோம்மா பண்ணுங்க?
கிலோ 25 ரூபா.
உதய்
இல்லைன்னா 20 ரூபா தான். இப்போ வேணா கொஞ்சம் இதாக இருக்கணும், காய் நல்லா இருக்குது, அதனால கொஞ்சம் 5 ரூபா சேர்த்துருக்கோம். கொஞ்சம் டிம்மு செகண்ட் குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் விலை குறையும்.
வாங்கிக்க.
வாசாமி
ஒரு பழங்க எவ்வளோ வரும்? ஏப்பா எவ்வளோ?
தலைவர் தலைவர்
இந்தா இந்தா அம்மா, அம்மா இங்க வா, இந்தா
பணம் ஒரு ரூபா
சார், அவ்வளோ காசுலாம் இல்லை
வா, பரவாயில்ல விட்டு கூட.
வாங்கிக்கமா.
இந்தாம்மா, சந்தோஷமா, மகிழ்ச்சிம்மா. சரி இந்தம்மா
சார். பழம் ஒரு 2 இடத்துக்கு போயிருங்க
குடி, எனக்கு கூட ரத்தம் ஒன்று கொடு.
வண்டியில்
கூட நான் நல்லா தான்
இந்தா இந்த கொடு, அவங்களுக்கு கூட கூட இந்தா
தம்பிங்களுக்கு கொடுங்க. பாக்க வா தம்பி.
நம்ம குடுமா தம்பி கூட கட் பண்ணி கூட. ம் யாருக்கு யாருக்கு?
இப்பதான் கடி சாப்பிட முடியும்.
தயவு செஞ்சு உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன். இந்த நேரலையில் இணைந்து கொண்டிருக்கிற என் அன்பிற்குரிய நண்பர்களே, உறவுகளே, உங்களை மன்றாடி கேட்டுக் கொடுக்குறேன். இது வந்து எங்க ஐயப்பன் கடைக்காக விளம்பரத்துக்காக இந்த வீடியோ போடல. ஒட்டுமொத்தமா தமிழகம் முழுக்க இருக்கிற லட்சக்கணக்கான விவசாயிகள் அவங்க காட்டுல எதுவுமே விளையாது. இந்த ஒரு சீசன்ல தர்பூசணி மட்டும்தான் விளையும். என்ன காரணம், கொஞ்சம் மழை வந்துட்டாவே அதை காடு நொத நொத நொதன்னு காலே வைக்க முடியாத மாதிரி ஆகி போயிடும். வேற எந்த விவசாயம் பண்ண முடியாது. ஒரே ஒரு விவசாயம், ஒரே ஒரு வெள்ளாமை இந்த தர்பூசணி மட்டும்தான் போடக்கூடிய மாதிரியான நம்ம எங்க எந்தெந்த பகுதினா இன்னைக்கு திண்டிவனம், அதாவது விழுப்புரம் மாவட்டம், அந்த மதுராந்தகம் பகுதியில் இருக்கிற செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், இந்த மாதிரி ஒரு 5 மாவட்டங்கள்ல அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விவசாயமே இந்த தர்பூசணி தான். தயவு செய்து உங்க காலை தொட்டு கேட்டுக்கிறேன், விவசாயிகளை வாழ வைக்கிறதுக்காக மட்டும் நான் அந்த நேரலை விடல. நம்ம உடலுக்கு அவ்வளவு நல்லது, அத்தனை நம்முடைய சத்துக்கள் நிறைந்த எந்த விதமான சைடு எஃபெக்டுமே இல்லாத இந்த தர்பூசணி பழத்தை அனைவரும் வாங்கி சார் வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? அம்மா வாங்கம்மா, பாய்மா, பாய். டேய் அவங்களுக்கு இதை கடியம் எடுத்துட்டா, ஒரு நாளைக்கு எடுத்துட்டா எல்லாம் சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ரெண்டு கடியம் எடுத்து வந்தா உங்களுக்கு இந்த அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஏப்பா டேய் கண்ணா டேய்.